காயத்ரி,
என்ன ஜான்சன்?
என்ன பண்றீங்க?
நான் சமைக்கிறேன்.
ஏய், இன்னுமா வேகாம இருக்குது சிக்கனு? என்ன சாப்பாடு?
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு சண்டே சமையல் என்னன்னு பார்த்து, இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் என்ன ஜான்சன் திறக்கவே முடியல.
ஆ, பசை போட்டு ஓட்டிட்டியா என்ன?
ஒயிட் ரைஸ், ஒயிட் ரைஸ் அப்புறம் வந்து
ஒயிட் கலர் தான் ரைஸ் இருக்கும்.
வெயிட் பண்ண காட்டுறேன். சிக்கன் கிரேவி
சிக்கன் கிரேவி.
நல்லா இருக்கா?
ம் ம்
பார்க்க நல்லா இருக்கும். ரசம்,
ரசம் கொத்தமல்லி போடாம ரசம் வச்சிருக்கீங்க நீங்க.
கொத்தமல்லி இன்னைக்கு கிடைக்கல. என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து வியாபாரி சங்கங்களாம், வியாபாரி சங்கம் மீட்டிங்கா, அதனால இன்னைக்கு ஃபுல்லா கடை கிடையாதான், எங்களுக்கு தெரியாது.
வியாபாரி சங்கத்துல மீட்டிங்கு. ம்
அதனால கொத்தமல்லி கிடைக்கல, கொத்தமல்லி இல்லாத ரசம். அப்புறம் வந்து சிக்கன் பக்கோடா செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ம் சிக்கன் பக்கோடாவா? இப்போ முன்னாடி போட்டது எங்க?
முன்னாடி போட்டது இல்ல, காலி ஆயிடுச்சு, சாப்பிட்டேன்.
இல்ல, என்ன இது? என்னடி கறிக்கு வச்சிருக்க?
அதை எடுக்காத ஜான்சன், தெரியாம இதை போட்டுட்டு வெளியே வந்தேனா மறந்துட்டேன், கடுப்பாயிடுச்சு.
ஆ? ஆ, மறந்துட்டியா?
வீட்டை பெருக்கிட்டு.
இதே நாங்க பண்ணிட்டு அப்படியே மறந்துட்டேன்னு சொன்னா என்ன பண்ணிருப்ப?
ஏன் உனக்கு நினைப்பு எங்க போவோம்? தேவையில்லாம பேசணும்னு நினைச்சுக்கோ, அவ்வளவுதான் செஞ்சிருவேன். அவ்வளவுதான், கம்முன்னு போய் வேலையை பார்த்துட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஹாப்பியா சண்டே என்ஜாய் பண்ணுங்க.